அன்புடையர் வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கோம். தச்சூர் கூட்டுரோடு இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரை பகுதியில் இருக்கோம். நம்மளுடைய பழமை வாய்ந்த பனைமரம். இந்த பனைமரத்தில் பார்த்திங்கன்னா தூக்குனா குருவி கூடு கட்டியிருக்கு. அதனுடைய திறமைகளை வந்து நம்ம அறிவியலில் கட்டக்கூடிய கட்டிடத்துக்கு மேலே வலுவான ஒரு திறமையை பயன்படுத்தி இந்த தூக்குனாங்குருவி கூடு கட்டி ஒரு முறை குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்து மறுமுறை புதிய கூண்டு கட்டும் காட்சி இது. இன்றைக்கி நம்ம அந்த தச்சூர் கூட்டுரோட்டில் வந்து ஒரு அரிய வகை இந்த மரத்தை, இந்த பகுதியில் நிறைய மரங்கள்லாம் இருக்குது. இந்த பெண் மரத்தில் பார்த்திங்கன்னா இவ்வளோ வீ குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சிக்கு மேலே கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கின்ற நேரத்தில் இந்த தகவலை வந்து அரிய ஒரு தகவலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கேயுமே பார்த்திங்கன்னா மரங்களை வளர்க்கலை. இந்த தூக்குனா குருவினுடைய பாரம்பரியம் பனை மரமும் தென்னை மரத்துலேயே, பனை மரத்தில் தான் அதிகமாக கூடு கட்டும். பனை மரம், ஈச்ச மரம். அந்த தகவலை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.